பேரன்பு மிக்க பெற்றோர்களே உங்கள் வீட்டு பிள்ளைகளை தையூர் அரசு மேன்மே பள்ளியில் சேர்த்திடுவீர் பள்ளியின் சிறப்பம்சங்கள் அரசு வழங்கும் நலத்திட்டங்கள் அனைத்து வகுப்பு மாணாக்கர்களுக்கும் இலவச பாடப் புத்தகங்கள் இலவச புத்தகப் பை ஆறு முதல் பத்தாம் வகுப்பு மாணாக்கர்களுக்கு இலவச ஷூ மற்றும் சாக்ஸ் ஆறு முதல் பத்தாம் வகுப்பு மாணாக்கர்களுக்கு இலவச புவியியல் வரைபடம் மற்றும் ஒன்பதாம் வகுப்பு மாணாக்கர்களுக்கு இலவச கணித உபகரண பெட்டி முதல் பத்தாம் வகுப்பு மாணாக்கர்களுக்கு இலவச குறிப்பேடுகள் முதல் வகுப்பு மாணாக்கர்களுக்கு இலவச சீருடைகள் ஆண்டுக்கு நான்கு இணைகள் பதினொன்றாம் வகுப்பு மாணாக்கர்களுக்கு இலவச மிதிவண்டி அனைத்து வகுப்பு மாணாக்கர்களுக்கும் இலவச பேருந்து பயண அட்டை இடைநிற்றலை தடுக்க பத்து பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மாணாக்கர்களுக்கு இலவச சத்துணவு மேலும் இலவச கண் கண்ணாடி போன்ற திட்டங்கள் ஆதலால் உங்கள் வீட்டு குழந்தைகளை சேர்ப்பீர் தையூர் அரசு மேல்நிலை பள்ளியில்